Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மயானக்காளி ஏவல் பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறாங்கன்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டார், இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை இந்த மாதிரி வேறு ஏதாவது வந்து வசியத்தில் இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது கள்ளக்காதல் இந்த மாதிரியான இதில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லிக் கொடுத்து பிரித்து வச்சுருக்கிறாங்க, நாங்கள் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம் சாமி, அவங்கள வந்து பல விதமான பூஜைகள் செஞ்சு செஞ்சு தர்றாங்க, ஆனால் எந்த ஒரு பலிதமுமே இருக்க மாட்டேங்குது சாமி, இதுக்கு ஏதாவது நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முறை இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா காளியை வந்து நீங்கள் வந்து ஒரு அவங்கக்கிட்ட வந்து காளி இடத்துல நீங்கள் ஒரு கோரிக்கையை வச்சு அவங்கள வந்து நீங்கள் வந்து அவங்க மூலியமாக செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய முறை இது. இதை வந்து ஏதாவது வந்து ஆப்போசிட் பார்ட்டி ஏதாவது வசியக்கட்டு போட்டிருந்தாலுமே அதை உடச்சி காளி தேவியை வந்து உங்கள் பக்கம் வந்து ஈர்த்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம். இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை நாளைக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அந்த அன்னைக்கு நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பீக்கன் இலை, தேவதாரி, இளம் தக்காளி செடி, இதனுடைய வேறு, ஊமத்தன் வேறு, காக்கணம் வேறு, கருவேலம்பூ, கருங்குன்றி விதை. சரிங்களா? இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்து சேகரித்து இதை நல்லா யாருக்கு யாருக்கு தெரியாத மாதிரி ஒரு ஆனைக்கண் சட்டப்படி ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு பச்சை கற்பூரம் வச்சு நல்லா வந்துட்டு கருக்கிடணும். சரிங்களா? நல்லா கருக்கி அந்த சாம்பலை எடுத்து அது கூட வந்து சிறிதளவு சுடலை சாம்பலும் சேர்த்து பாவை பிடிக்கணும். சரிங்களா? இப்போ வந்து பிரிஞ்சு போனவங்க வந்து உங்களுடைய கணவனாக இருந்தாங்கன்னா ஆண் பாவை பிடிக்கணும், மனைவியாக இருந்தாங்கன்னா பெண் பாவை பிடிக்கணும். அந்த மாதிரி பாவைகள் பிடித்து அந்த பாவைக்கு உண்டான அலங்காரங்கள்லாம் செஞ்சிடணும். சரிங்களா? அலங்காரங்கள்லாம் செய்து இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுவும் ருத்ர பூமியிலையோ இல்லை ஆற்றங்கரை ஓரமாகவோ ஏரிக்கரை ஓரமாகவோ பண்ணிங்கன்னா ரொம்ப அதீத சிறப்பு. சரிங்களா? இப்போ அந்த மாதிரியான இடங்களில் நீங்கள் முதல்ல தலை வாழைகளை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, செம்பு தகட்டில் ஒரு ஆறுக்கு ஆறு, ஆறு இன்ச்சு ஆறு இன்ச்சு அளவில் ஒரு செம்பு தகட்டில் வந்துட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சி சாஸ்திரியின்படி எந்திர சாவணியத்தில் செய்து நீங்கள் முறையாக வந்துட்டு இதை வந்து வரைஞ்சி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதற்கு மேலே நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய அந்த பாவையை வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தெய்வங்கள் படையல்கள்லாம் கொடுத்துட்டு பச்சரிசி மாவுனால் தீபம் ஏற்றணும். சரிங்களா? பச்சரிசி மாவு விளக்கு போட்டு தீபம் ஏற்றி மந்திர உச்சாடனங்கள் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனம் கொடுக்கலாம். இதே நீங்கள் வந்து அமாவாசை நாளைக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் மந்திர உச்சாடனங்கள் கொடுக்கணும். இந்த மாதிரி மந்திர உச்சாடனங்கள் கொடுத்துட்டு ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு இதை எடுத்து ஒரு ஆனைகன் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே கருப்பு நிற காட்டன் துணி வச்சு காட்டன் நூலால் சுற்றி கட்டி இதை எடுத்துகிட்டு போய் சம்மந்தப்பட்ட நபர், இப்போ பிரிஞ்சு போனவங்க உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ, அவங்களுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் அவங்க வந்து போகிற வர பாதையில் இருக்கக்கூடிய முச்சந்தி, ருத்ரபூமி, இல்லை பாழடைஞ்ச வீடு, இல்லை ஆற்றங்கரை, ஏரிக்கரை, இல்லைன்னா பாலுங்கிணறு இந்த மாதிரியான இடங்களில் வந்துட்டு ஒரு ஓரமாக குழி தோண்டி அதற்குள்ள ஐந்து விதமான வாசனை மலர்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே இந்த ஆனைக்கண் போட்ட சட்டியை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சிறிதளவு படையல் கொடுத்துட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வெகு விரைவில் பிரிஞ்சு போனால் உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்களுடைய மனசை மாற்றி அந்த காளி வந்து உங்கள் இடத்துல சேர்த்து வச்சிடும் சொல்லி சித்தர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணி செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை.